ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துலேயே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நீங்கள் பீன்ஸை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்க வந்து பெரும்பாலும் வந்து பீன்ஸாக இருக்கட்டும் முட்டையாக இருக்கட்டும் சில குழந்தைங்களுக்கு வந்துட்டு இது பிடிக்காது. ஆனால் ரெண்டையும் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க வந்து இன்னும் வேணும் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு அவங்க சாப்பிடுவாங்கங்க. அப்படி ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நாம் வந்து கடாயை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு நீங்கள் வந்து நறுக்கி வச்ச பீன்ஸை அதிலேயே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ நாம் வந்து உப்பு தேவையான அளவு வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் வந்து காரம் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா பச்சை மிளகாவோ பட்டை மிளகாவோ ரெண்டில் ஏதோ ஒரு மிளகா வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிறங்க உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல். அதே மா அது மட்டும் இல்லைங்க, நம்ம காரத்துக்கு வந்துட்டு லைட்டாக வந்து நம்ம வந்துட்டு சிக்கன் பொடியும் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகாவோ பட்டை மிளகாவோ போட்டுக்கோங்க. நான் வந்து பட்டை மிளகா தான் ஒரு மூணு மிளகா வந்து பிச்சு போட்டிருக்கேன். இதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. நீங்கள் தண்ணி ஊற்றின அவசியமே இல்லைங்க. ஒரு சிம்பிளை வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, ஒரு பத்து நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வதங்கிரும். அரை வேக்காடில் தான் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து முட்டை ஊற்றையில் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப குழச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு முட்டை எடுத்து எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சுட்டு இப்போ அதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து அரை வேக்காடாக வெந்துருச்சு. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அது வந்து முட்டை வந்து கீழே வந்து நல்லா வந்துட்டு வெந்துடும். அப்புறம் நீங்கள் கிளறி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு ரெடி ஆயிருங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக வந்துட்டு சிக்கன் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் வந்து சாம்பாருக்கோ சரி புளிக்குழம்புக்கோ சரி இந்த சைட் டிஷ்ஷை வந்து யூஸ் பண்ணுங்கள். உண்மையிலே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.